Welcome to face mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா கோவையிலேருந்து ரெண்டு மாவட்ட செயலாளர் சென்னையை சொந்தங்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோ பார்த்தீங்கன்னா வயநாட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி மூவ் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக வந்து கட்சியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து ஜூன் மாதத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு ஒரு தனி அணியாக வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட்டு வந்த அப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் சசிகலாவோட கை கோக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு. ஏன்னா டெல்லியோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து வேலுமணி கிடைக்கும். வேலு வேலுமணி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பாலிடிக்ஸில் தான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். இப்போ எம்பி ஆகிட்டார்னா சென்ட்ரல் பாலிட்டிஸ்ட்டு ஓபிஎஸ் போயிட்டார். அப்போ சசிகலா சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு நிற்க முடியாது. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை வேலுமணிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏதாவது முதலமைச்சர் பதவி வேட்பாளராக நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், வேட்பாளராக நிற்கிறதுக்கு. அப்படின்ற பட்சத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஒன்று ஓபிஎஸ் சசிகலாவோட வந்து சுமூகமாக போனால் தான் வேலுமணி உள்ளே வர மாட்டார். இல்லை வேலுமணி பார்த்தீங்கன்னா எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடியோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேலுமணி வருவான்ற பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ மொதல் ஓபிஎஸும் சசிகலா போராடிட்டு இருந்தாங்க, அதனால் வேலுமணி அமைதியாக இருந்தாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் வந்து சென்ட்ரல் பார்ட்டிஸ்ட்டு ஓபிஎஸ் போயிட்டாரு, சசிகலா அமைதியாக இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குற நபர் யாருமே இல்லை. ஸோ அடுத்த கட்டமாக தனக்கு நெருங்கிய இடத்துல இருக்க சீனியர்களை வந்து தட்டி தூக்குறதுக்கு, ஓரம் கட்டுறதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஸ்டெப் அடிப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும்னு சொல்கிறக்காண்டி தான் வேலுமணி இவ்வளோ மும்முரமாக செயல்படுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.